வணக்கம் ஜோதிட நண்பர்களே. திருமணம் மற்றும் காதல் பொதுவாக மனிதர்கள் எல்லாமே இந்த ரெண்டு விஷயங்களையுமே கடந்து வந்துதான் ஆகணும். ஆனால் இந்த திருமணம் காதல் அப்படிங்கிற விஷயங்கள் பொதுவான வகையில் இருந்தாலும் கூட மனிதர்களுக்கு இது சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக தான் இருக்கு. அதாவது விஷயம் என்னமோ ஒன்று தான், ஆனால் ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான ஆசைகளும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகளும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த எதிர்பார்ப்புகள் சாட்டிஸ்ஃபை ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த விஷயங்கள், அதாவது திருமணம் மற்றும் காதல் சார்ந்த விஷயங்கள் சக்ஸஸா ஃபெயிலியரா அப்படிங்கிறது டிசைட் ஆகுது. ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜோதிட ரீதியாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த திருமண வாழ்க்கை மற்றும் காதல் சார்ந்த விஷயங்கள்ல அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும் மற்றும் அவங்களுக்கு அது சார்ந்த அந்த வாழ்க்கை நிலை எப்படி அமையும் அப்படிங்கிறத ஒரு ஜென்ரலான நிலைகளை பார்க்க போகிறோம். அண்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை சொல்லிடுறேன். மெயினாக எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன, சார் ராசிக்கு பொருந்துமா லக்னத்துக்கும் பொருந்துமா அப்படிங்கிறது தான். இங்கே நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ராசிகளை பேஸ் பண்ணி தான். அண்ட் லக்ன ரீதியாக அது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பொருந்தும். நீங்கள் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே ராசியை பேஸ் பண்ணி தான் இருக்கும், சரிங்களா? நீங்கள் ராசியை பேஸ் பண்ணி சொல்கிறதுனால இங்கே சொல்லக்கூடிய மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கை நிலை இருக்கும் அப்படிங்கிறதும் கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க உங்களுடைய எதிர்பார்ப்புகள் மட்டும்தான். உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது அவங்க அவங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் தான் இருக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது அப்படித்தான் இருக்கும். இங்கே வந்து ஜென்ரலாக அவங்க அவங்களுடைய ராசி நிலைகளுக்கு ஏற்ப அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் சொல்கிறோம். அது வந்து உங்களுக்கு பூர்த்தி ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறதெல்லாம் அவங்க அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் சொல்லும். ஸோ அப்போ இந்த பதிவு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு புரிதலுக்காக. முதல்ல அவங்க அவங்களுடைய தேவைகள் நிலைகள் என்ன அப்படிங்கிறதே புரிஞ்சுக்கலாம். மேஜராக இன்னைக்கு பல பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையும் இதுவும் ஒன்று. ஏன்னா மற்றவங்க செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக செய்ய வேண்டியதாக இருக்கும். உங்களுக்கு வேணுமா இல்லையா, பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி யோசிக்காம மற்ற எல்லாரும் செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களும் செய்வாங்க. ஸோ அப்படியெல்லாம் இல்லாமல் நம்மளுடைய உண்மையான நிலை என்ன, தேவை என்ன அப்படிங்கிறத ஓரளவுக்கு இங்கே புரிஞ்சுக்கலாம். ஆனால் அதே மாதிரி தான் இது அவங்களை பற்றி மட்டுமல்ல, அவங்களுடைய பார்ட்னர்ஸை பற்றியும் இதே மாதிரி புரிஞ்சுக்கலாம். ஸோ அவங்களுடைய ராசி நிலைகளின்படி அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும், அவங்களுடைய தேவைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி புரிஞ்சுக்க முடியும். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க மன ரீதியான ஒரு புரிதலுக்கான பதிவு தான். ஏன்னா திருமணமாகட்டும் காதல் விஷயங்களாகட்டும் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இரு மனங்கள் சங்கமிக்கக்கூடிய இடம். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க அவரவர்களுடைய மனம் சார்ந்த எதிர்பார்ப்புகளை தான் பிரதிபலிக்கும். மனசு திருப்தி அடைஞ்சிருச்சு அப்படின்னா எல்லாமே திருப்தி அடைஞ்சிரும் அப்படின்னு சித்தர்களே சொல்லியிருக்காங்க. அது நிதர்சனமான உண்மையும் கூட. இன்றைய காலகட்டங்களில் ஏகப்பட்ட பிரிவினைகளுக்கு முக்கிய காரணமே இந்த மனம் ஒத்து வரலை அப்படிங்கிறது தானே. மனம் ஏன் ஒத்து வரலைன்னா மன ரீதியான புரிதல்கள் இல்லை அப்படிங்கிறதுனால தான். அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க நம்மளும் யோசிக்கிறது இல்லை, நம்ம எதை எதிர்பார்க்குறோன்னு அவங்களும் யோசிக்கிறது இல்லை, ஏன்னா தெரியறது இல்லை. இதுதான் விஷயம். இந்த பதிவினுடைய நோக்கம் ராசி ரீதியாக அவங்கவுங்களுடைய அதிகபட்சமான எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் சொல்லும். அது இன்னொன்று பொதுவான ஜோதிட தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே எல்லாருக்கும் தன்னை மாதிரியே தன்னுடைய லைஃப் பார்ட்னரும் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதாவது ஒரே வேவ் லென்த்தில் இருக்கணும், தன்னை மாதிரி அவங்களும் யோசிக்கணும், தன்னை மாதிரி அவங்களும் எல்லாம் செய்யணும், எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரி பேரலாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. பட் நிதர்சனம் அப்படி இருக்கிறது இல்லை. ஜோதிட ரீதியாகவும் அது கண்டிப்பாக கிடையவே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஜோதிடத்தில் இந்த திருமண வாழ்க்கை அப்படின்னாலே ஏழாம் பொருத்தத்தை தான் பார்ப்பாங்க. ஏழாம் இடத்தை மெயினாக பார்க்கணும். அதான் திருமண கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்கிறது. இந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது அது நமக்கு அப்படியே ஆப்போசிட். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அடிக்கடி இந்த வார்த்தைகளை சொல்லி கேளுங்க, ஆ எனக்கும் அவங்களுக்கு ஏழாம் பொருத்தம்ப்பா செட்டே ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழாம் பொருத்தம் அப்படிங்கிறது நேர் ஆப்போசிட் தான். ஸோ திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஜோதிடத்தை இந்த ஏழாம் பொருத்தம் தான் குறிக்குது. அப்படிங்கும்போது எல்லா விஷயத்துலையுமே தனக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்க தான் வாழ்க்கை துணையாக பார்ட்னர்ஸாக அமைவாங்க. ஆனால் இங்கே எல்லாருடைய எதிர்பார்ப்பும் என்னன்னா ஒரே வேவ் லென்த்தில் இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும், என்ன மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான் இருக்குது. பட் இந்த இந்த எதிர்வினை அமைப்பு எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைஃப்பில் ஒரு பேலன்ஸ் கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான். பொதுவாக இந்த காதல் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது அது வேற, இது வந்து முழுக்க முழுக்க மனம் சார்ந்த விஷயங்களோட போயிடுது. இந்த திருமணம் அப்படிங்கிறது அப்படி இல்லை, இது வந்து ஒரு செகண்ட் லைஃப் மாதிரி, நிறைய கமிட்மெண்ட்ஸ், சொசைட்டி, நல்லது கெட்டது, மான அவமானம் அப்படின்னு பல விஷயங்களை உள்ள அடக்கியதாக அது அமைஞ்சிருக்கும். ஸோ அப்படி இந்த திருமணம் அப்படிங்கிறது மனிதர்களுடைய வாழ்க்கையில அத்தியாவசியம் நிறைந்தது மட்டுமல்ல, ரொம்பவுமே அதிகப்படியான முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் அது அமையுது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு ஏழாம் பொருத்தத்தை தான் நம்ம கொடுக்குறோம். எதற்காக அப்படின்னு பார்க்கும்போது லைஃப்பில் அவங்கவுங்களுடைய பேலன்ஸை இழந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதாவது உதாரணத்துக்கு ஒருத்தர் நல்லா ஆக்டிவாக இருக்காங்க, நல்லா அக்ரெசிவாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு அது அப்படியே ஆப்போசிட்டான ஒரு ஆள் தான் லைஃப் பார்ட்னராக இருப்பாங்க. லைஃப் பார்ட்னர் வந்து கொஞ்சம் மந்த புத்தி இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. எல்லாத்தையுமே தள்ளி போட்டு தள்ளி போட்டு எதுலையுமே ஒரு கேர் இல்லாமல் அப்படியே அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. இது எதற்காக இப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் அந்த பேலன்ஸ் நிலைத்த. ஏன்னா ஒருத்தர் வந்து எல்லா விஷயங்களையும் ரொம்ப ஆக்டிவாக அக்ரெசிவாக இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்கள சார்றவங்களும் அதே மாதிரி இருந்துட்டாங்க அப்படின்னா அது வந்து எரியிற தீயில எண்ணெய் ஊற்றுற மாதிரி ஆயிடும். ஒரு கண்டிஷனே இல்லாமல் லிமிட்டே இல்லாமல் லெவலுக்கு மேலே அது வந்து பஸ்ட் ஆகிடும்.
இப்போ ஒரு வேளை இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா அவங்க மந்தமாக இருக்காங்க, எல்லாத்தையுமே டேக் it ஈஸியாக எதையுமே கேர் பண்ணிக்காமல் அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். இப்போ அவங்களுக்கு அவங்கள ஒத்த மாதிரியே ஒருத்தங்க சேர்றாங்க அப்படிங்கும்போது அவங்களுடைய லைஃப் எதுக்குமே பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். ஒரு லெவலுக்கு மேலே யாருமே எதுவுமே செய்யவே முடியாது, செய்யணுங்கிற எண்ணமே அவங்களுக்கு வராது. லைஃப் எங்கே போய் நிற்கும், டார்க் சைடில் போய் ஒன்றுமே இல்லாமல் சுத்தமாக சூனியமாயிடும். ஸோ இப்போ இந்த ரெண்டு நிலையுமே பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னா, அதாவது ஓவராக அக்ரெசிவாகவும் போயிடக்கூடாது, அதே நேரம் ஓவராக டம்பும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ரெண்டு நிலைகளும் சேர்க்கப்படுது. அதனால் இந்த திருமணம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இது வந்து வாழ்க்கையினுடைய பேலன்ஸ் நிலையை குறிக்கக்கூடியது. கண்டிப்பாக கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும். வாழ்க்கையினுடைய நல்லது கெட்டதுகளை சமன்படுத்துவதற்காக அதனுடைய அமைப்பே அப்படித்தான் அமைஞ்சிருக்கு. பட் அதே நேரம் அது அப்படி இருந்தாலும் கூட சமன்படுத்தக்கூடிய நிலைகளில் அது உடன் இருப்பவங்களுடைய தேவைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக பூர்த்தி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். ஸோ முழுசாக பூர்த்தி செய்யாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் பூர்த்தி செய்யும். அதாவது இங்கே வந்து சாட்டிஸ்ஃபை அப்படிங்கிறது விஷயம் கிடையாது, சமன்படுத்துதல் அப்படிங்கிற நிலைகளில் அது ஒரு சில விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கும். அந்த விஷயங்கள் மூலமாக நம்மளுடைய சில எதிர்பார்ப்புகள் சாட்டிஸ்ஃபை ஆகும். ஸோ இந்த புரிதல் இருந்துருச்சு அப்படின்னா இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்கும். அப்படி இல்லாமல் ஒரு தலைபட்சமாகவே எல்லாத்தையும் யோசிச்சாங்க அப்படின்னா அங்கே வந்து எந்த ஒரு பிரயோஜனமுமே இருக்காது. அதாவது இங்கே நான் சொல்ல வர்றது சரி தவறு நல்லது கெட்டது அப்படின்னால எதுவும் பேச வரல. ஸோ அந்த புரிதல்கள் இல்லாத பட்சத்தில் அங்கே அவங்க என்னதான் பண்ணிட்டு இருந்தாலும், என்னதான் சொல்லிட்டு இருந்தாலும், இல்லை நினச்சிட்டு இருந்தாலும் அதெல்லாமே வந்து அதில் வந்து எந்த ஒரு அர்த்தமோ யூஸும் கிடையாது அப்படிங்கிற நிலைகளை தான் போய்கிட்டு இருக்கும். ஸோ இந்த திருமண வாழ்க்கை அப்படின்னு வரும்பொழுது சில விஷயங்களை இப்படி புரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே நான் வந்து ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்களாக தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா ஜோதிடத்தில் மொத்தமாக பன்னெண்டு கட்டங்கள் இருக்குது. அதில் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இதில் எந்த கட்டம் வேணாலும் வச்சுருக்காங்க, எதுக்கு ஆப்போசிட்டில் வச்சுருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் இங்கே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு பேலன்ஸ் நிலையை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அமைப்பு. சிலருக்கு இன்னொரு டவுட் வரும், என்னென்னா நாங்கள் ரெண்டு பேருமே ஒரே ராசி தான், அப்போ எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ரெண்டு பேருக்குமே ஒரே ராசியாக இருக்கும்போது அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஒரே மாதிரி இருக்கும். பட் ஆக்டிவிட்டீஸ் அப்படிங்கிறது ஒரே மாதிரி இருக்காது. அவங்க ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, இவங்க ஒரு விஷயத்துல தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த ஒரே ராசி இருக்கக்கூடியவங்கெல்லாம் பாருங்க, ஒரே மைண்ட் செட்டில் தான் அவங்க இருப்பாங்க. அவங்க பேசுறது, அவங்க அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலையுமே பார்த்தீங்கன்னா அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து போய்ப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளேயே அது ஒரு செயலாக கொண்டுட்டு போகும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயமா கொண்டுட்டு போய் ஒரு ஸ்ட்ராட்டஜியாக மாற்றிடுவாங்க. பிளான் பண்ணும்போதெல்லாம் ஒரே மாதிரி தான் இருந்தது, ஏன் செய்யும்போது இப்படி சொதப்புது, ஏன் செய்யும்போது இவங்க மட்டும் இப்படி மாறுறாங்க அப்படின்னு குழப்பமாக தான் இருக்கும். ஸோ இந்த ஒரே ராசி இருக்கக்கூடியவங்களுக்கு ஸோ உங்களுடைய எண்ணங்கள் ஒரே மாதிரி வேலை செய்யும். ஸோ உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செஞ்சுக்கலாம். மன ரீதியான தேவைகள் பூர்த்தி ஆகும். பட் ரியல் லைஃப்பில் கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக தான், அது வந்து ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய மாற்றங்களால் அது வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக தான் இருக்கும். பட் திருப்தியான ஒரு நிலை இருக்கும். ஏன்னா எதிர்பார்ப்புகள் ரெண்டு பேருக்குமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரே வேவ் லென்த்தில் அவங்க தான் ட்ராவல் பண்ண முடியும். இப்போ ஒரே வேவ் லென்த்தில் ட்ராவல் பண்ணது நல்லதானே அப்படின்னு நினைக்கலாம். பட் இது எப்படின்னா பாசிட்டிவ்லையும் அப்படி தான் இருக்கும், நெகட்டிவ்லையும் அப்படி தான். ஆனால் நல்ல நேரம் வரும்பொழுதும் ரெண்டு பேர்த்துக்கும் நல்ல விஷயமா நடக்கும், கெட்ட நேரமும் கெட்டதும் ரெண்டு பேர்த்துக்கும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும், தாக்கு பிடிக்கவே முடியாது. ஸோ ரெண்டு பேருக்கும் ஒரே ராசியாக இருக்குது அப்படிங்கும்போது அவங்களுடைய நிலைகள் இதுதான். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேருக்கும் ஒரே ராசியாக இருக்கக்கூடிய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை நிறைய ஏற்ற இறக்கங்களாக இருக்கும். ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர சந்தோஷமாக ஓஹோன்னு போயிட்டு இருக்கும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு அடி மேலே அடியாக விழுகும். எப்படி சமாளிக்கிறதுனே புரியாது. ஆனால் வாழ்க்கை ஓடும். ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து எல்லாத்தையும் கொண்டு போயிட்டே தான் இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாக இருப்பாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் ஒரே ராசியாக இருக்கிறது அப்படிங்கிறது பிரச்சனை ஒன்றும் கிடையாது. லைஃப்பில் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து அனுசரித்து இருக்கணும், அவ்வளோதான். ஸோ இனி மேற்கொண்டு ஒவ்வொரு ராசிகளுக்கும் இது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரொம்பவுமே அக்ரஸிவான ராசி. அதாவது விருச்சிக ராசிக்கு வந்து பாசத்தையும் பகையையும் ஒரே மாதிரி தான் காட்ட தெரியும். பாசமோ பகையோ எதுவாக இருந்தாலும் அதனுடைய எக்ஸ்ட்ரீம் லெவல் வரைக்கும் அவங்க வந்து போகக்கூடியவங்க. அதனால் இவங்களுக்கு வந்து ஒருத்தங்களை பிடிச்சிருச்சு அப்படின்னாலே பாரபட்சம் இல்லாமல் பாச மழையில் நனைய முடியும். என்ன நடந்தாலும் சரி அவங்களை இவங்க வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க, விட்டு விலக மாட்டாங்க. ஆகா ஓஹோன்னு தலைமையில் தூக்கி வச்சு ஆடாத குறையாகத்தான் இருக்கும். ஆனால் வேடிக்கை என்ன அப்படின்னா, அதே நபர்கள் இவங்களுக்கு பிடிக்காத ஒரு சூழ்நிலைகளுக்கு வரும்பொழுது இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக அவங்க ரியாக்ட் பண்ணவும் அவங்க தயங்க மாட்டாங்க. உலகத்துலேயே இவங்கள மாதிரி மோசமான ஆட்கள் யாருமே கிடையாது அப்படின்னு அவங்கள பற்றி பேச ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ பாசமோ பகையோ ரெண்டுத்தினுடைய எக்ஸ்ட்ரீம் லெவலையும் இவங்கக்கிட்ட ஒரே நபர்கள்கிட்ட பார்க்க முடியும். ஸோ சிம்பிளாக இங்கே புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இவங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிறது மட்டும்தான் விஷயம். பிடித்தவங்களை தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, பிடிக்காதவங்களை காலில் போட்டு மிதிக்கவும் தயாராக இருப்பாங்க. மற்றபடி இவங்களுக்கு வந்து யார் என்ன எப்படி ஏன் எதுக்கு அந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் இடமே கிடையாது. ஸோ திருமண வாழ்க்கையோ காதல் வாழ்க்கையோ இவங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கணும், இவங்களாக தான் ஏற்றுக்கொள்ளணும். மற்றவங்க பேசி கன்வின்ஸ் பண்ணக்கூடிய விஷயங்களோ இல்லை நியாய தர்மங்களுக்காகவோ கடமைக்காகவோலாம் இவங்கக்கிட்ட எந்த ஒரு சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்களையும் எதிர்பார்க்க முடியாது. இவங்களா அதை உணரணும், இவங்களுக்கா பிடிச்சிருக்கணும். அப்படி இவங்களுக்கு பிடிக்கக்கூடிய நபர்கள்ட்ட மட்டும்தான் இவங்க பழக்க வழக்கங்களை வச்சுப்பாங்க. பட் விஷயம் என்ன அப்படின்னா, அப்படி பிடித்தவங்ககிட்டயே சில கால நேரங்களில் ஏற்படக்கூடிய சங்கடங்களால் நெகட்டிவான ஷேடையும் பார்க்க முடியும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க ஒருத்தங்களை பற்றி ஆஹா ஓஹோ அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க அப்படின்னா அதுக்கு ரொம்ப சிம்பிளான அர்த்தம் என்னென்னா, அவங்களுக்கு அவங்கள பிடிச்சிருக்குன்னு அர்த்தம், அவ்வளோதான். மற்றபடி அவங்க சொல்கிற மாதிரி தான் அவங்களும் இருப்பாங்க அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா இவங்களோட மைண்ட் செட்டில் அவங்க அப்படி தான் இருக்காங்க அப்படிங்கிறது தான் விஷயமே. அதுவே ஒருத்தங்களை பற்றி குற்றம் குறை சொல்கிறாங்க அப்படின்னாலும் அதான் இவங்களுக்கு அவங்கள பிடிக்கல, அதுதான் விஷயமே தவிர இவங்க சொல்கிற மாதிரி தான் அவங்க இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையாது. இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். பட் இவங்களோட மைண்ட் செட் பிரகாரம் அவங்க வந்து ஆகாதவங்களாக இருப்பாங்க. இவ்வளோதான் சிம்பிளான விஷயம். ஸோ விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓகே, பிடிக்கலைன்னா இல்லை. இவங்களுடைய லைஃப் பார்ட்னர்ஸும் கிட்டத்தட்ட அப்படி தான். இவங்களோட லைஃப் பார்ட்னர்ஸுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையாங்கிற அக்கறையெல்லாம் கிடையாது. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஓகேவா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்களுடைய திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கையெல்லாம் ஸ்டேபிளாக மூவ் பண்ண முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் அது உண்மையிலேயே பூகம்பம் வரக்கூடிய எரிமலைகள் வெடிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும். ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, விருச்சிக ராசிக்காரங்க காதல் வாழ்க்கையிலும் சரி திருமண வாழ்க்கையிலும் சரி நன்றாக இருப்பதும் இல்லாமல் இருப்பதும் அவங்களுடைய மைண்ட் செட்டில் தான் இருக்குது, அவங்களுடைய கையில் தான் இருக்குது. அவங்க அதை எப்படி கொண்டுட்டு போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அது எல்லாமே அமையும். ஸோ ஜோதிட ரீதியாக இங்கே சொல்லணும் அப்படின்னா விதி அமைப்பு நல்லபடியாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை இருக்கும். இல்லாத பட்சத்தில் சங்கடமான ஒரு வாழ்க்கையை தான் அவங்க அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. ஜென்ரலாக விருச்சிக ராசிக்காரன் வந்து ரொம்பவுமே ஆக்டிவான பர்சன். வாழ்க்கையில் சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அவங்கக்கிட்ட அதிகமாகவே இருக்கும். ஏதோ ஒரு வேலையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டே இருப்பாங்க. முன்னாடி சொன்ன மாதிரி அவங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நேரம் காலம் பார்க்காம உழைக்கவும் அவங்க தயாராக இருப்பாங்க. அவங்களோட பேஷனுக்காக அவங்க ஓடக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான நபர்களெல்லாம் இவங்களுக்கு ரொம்பவுமே பிடித்தவர்களாக இருக்கும். எப்பவுமே சுறுசுறுப்பாக துருதுருப்பாக இருக்கக்கூடியவங்களை பிடிக்கும். வாலண்டியராக நிறைய விஷயங்களை தனக்கு உண்டான வகையில் செயல்படக்கூடியவங்களை அவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். அதே போல் அட்ராக்டிவ் பர்சன்ஸை விட அண்டர்ஸ்டாண்டிங் பர்சன்ஸ் தான் இவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். ஒருத்தவங்களுடைய தோற்றத்தை வச்சு இவங்க எந்த ஒரு முடிவுக்கும் வர்றதில்லை. ஒருத்தவங்களுடைய செயல்பாடுகளை வச்சு, ஒருத்தவங்களுடைய குண அமைப்பை வச்சு தான் இவங்க எந்த ஒரு முடிவுக்குமே வர்றாங்க. தனக்கு ஏற்றவங்களா அவங்க இருப்பாங்களா, தனக்கு இவங்க மூலமாக பாதுகாப்பு இருக்குமா அப்படின்னு தான் யோசிப்பாங்க. ஏன் பாதுகாப்பு அப்படின்னா விருச்சிகம் அப்படிங்கிறது எப்போவுமே செக்யூரிட்டியாக ஃபீல் பண்ணணும்னு தான் நினைக்கும். அதுக்கு வந்து வருமுன் காப்போம் அப்படிங்கிற கான்செப்டில் தான் எல்லா விஷயங்களையுமே அது பார்க்கும். ஸோ இந்த திருமண வாழ்க்கையும் சரி காதல் வாழ்க்கையும் சரி த தனக்கு இவங்களால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறத தான் ஆரம்பத்துலேருந்தே அது எதிர்பார்க்க செய்யும். ஸோ அதனால் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா, தனக்கு அனுசரித்து போகிறாங்களா, இப்படியெல்லாம் விஷயங்களை தான் அவங்க அதிகமாக பார்ப்பாங்க. பட் இங்கே என்ன ப்ராப்ளம்னா நிதர்சன வாழ்க்கையில் இதெல்லாம் சும்மா ஜஸ்ட்டு ஒரு நாள் ரெண்டு நாளில் கண்டுபிடிக்கக்கூடிய விஷயங்கள் இல்லை. எப்பேற்பட்ட மோசமான நபர்களாக இருந்தாலும் கூட ஆரம்பத்தில் முதல் முதல்ல ஸ்வீட்டாக தான் இருப்பாங்க. போக போக தான் அவங்களுடைய கெட்ட குணங்கள் என்ன அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த விருச்சிகம் அப்படிங்கிற இந்த மாதிரியான பொறிகளில் தான் சிக்கப்படுறாங்க. ஸோ ஆரம்பம் அப்படிங்கிறது ஒருத்தங்களை பார்த்த உடனே நல்லவங்களாக இருக்காங்க, அமைதியாக இருக்காங்க, தனக்கு தான் அவங்க ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க, அந்த மாதிரியான விஷயங்களால் அட்ராக்ட் ஆகி அவங்க கூட பழக ஆரம்பிச்சிடுவாங்க. பட் போக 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 இவங்க எதுவுமே நம்மளை கண்டுக்க மாட்டேங்கிறாங்களே, தனக்கு எதுவுமே ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, தன்னை விட்டு விலகியே இருக்கிறாங்களே, தனக்கு இவங்ககிட்ட இந்த ஒரு இன்செக்யூரான ஃபீலிங்ஸ் வருது அப்படிங்கிறத வச்சு வச்சு ஒரு கட்டத்துக்கு மேலே மொத்தமாக விலக ஆரம்பிச்சிடுறாங்க. பட் நீங்கள் கவனிக்கப்பட வேண்டியது என்னென்னா, நெருங்கி போகிறதும் இவங்களாகத்தான் இருக்கும், விலகி வர்றதும் இவங்களாகத்தான் இருக்கும். ஏன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க முடிவு எடுக்க முடியாது. இவங்களோட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எல்லா முடிவுகளும் இவங்களோட கையில் தான் இருக்குது. அதனால் எந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இவங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் நிர்ணயம் பண்ணப்படுது. இவங்களா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு விட்டாங்க அப்படின்னா அது வந்து வேலைக்கே ஆகாது. பட் இது வந்து நல்ல விஷயத்துக்கும் பொருந்தும், கெட்ட விஷயத்துக்கும் பொருந்தும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க பெரும்பாலும் இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்குள்ளே போய் சிக்கக்கூடியவங்க தான். ஸோ நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸில் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறத அமைஞ்சு. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையாகட்டும் காதல் வாழ்க்கையாகட்டும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் தான் இருக்குது ஜோதிட கணக்குப்படி நான் சொல்கிறது. இந்த ஃபிஃப்டி சான்சஸ் நல்லபடியாக இருக்கிறதுக்கு ஒரே ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க அதை எப்படி கொண்டுட்டு போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். ஏன்னா முன்னாடி சொன்ன நல்லதோ கெட்டதோ அது வந்து முழுக்க முழுக்க இவங்க கையில் தான் இருக்குது. ஸோ இவங்களுக்கும் பிரச்சனைகள் இல்லாமலெல்லாம் இல்லை, ஏதோ ஒரு வகையில் சங்கடங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். நாட்கள் போக போக ஒருத்தனுடைய கெட்ட குணம் அப்படின்னு கண்டிப்பாக வெளியே வரத்தான் செய்யும். ஒரு சின்ன மைனஸ் கூட இல்லாமல் யாரும் கிடையாது. ஆனால் அதை வந்து இவங்க எப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத புரிஞ்சு வச்சுருப்பாங்க. இது வந்து எல்லா விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் அமையிறதுல ஒரு சில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு லக்ன ரீதியாகவோ இல்லை சில கிரக அமைப்புகளோட அமைப்புகளாலேயோ இந்த மாதிரியான அனுசரிப்புத்தன்மை அப்படிங்கிறது கிடைக்கப்பெற்றது. மெயினாக சுய ஜாதகத்தில் நெகட்டிவ் கிரகங்களுடைய தாக்கம் இல்லாதவர்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து தப்பிச்சிடுறாங்க. ஸோ என்ன மாதிரியான மோசமான வாழ்க்கை துணை அமைந்தாலும் கூட அவங்களையும் எப்படி தட்டி கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருது. அதனால் அவங்களுடைய லைஃப் வந்து எப்படியோ அப்படி இப்படின்னு உருண்டு புரண்டு போக ஆரம்பிச்சிருது. பட் நெகட்டிவ் கிரகங்களுடைய தாக்கம் இருக்கக்கூடியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, அதுதான் நிஜம். எல்லாமே ஆரம்பம் நல்லா இருக்கும், ஆனால் ஃபினிஷிங் சரியில்லை அப்படிங்கிற ஸ்டேஜில் தான் போய்கிட்டு இருக்கும். எது எடுத்தாலும் சரி உங்களோட லைஃப்பில் அப்படி தான் போயிட்டு இருக்கும். மற்றவங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது உங்களோட லைஃப்பில் எதிர்பார்க்கவே முடியாது. எல்லாமே தன்னுடைய சொந்த காலில் சொந்த கையில் தான் செஞ்சு ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படிங்கிற சுச்சுவேஷனில் போய்கிட்டு இருக்கும். ஸோ ஜென்ரலாக அவங்களுக்கு இந்த திருமண வாழ்க்கையாகட்டும் காதல் வாழ்க்கையாகட்டும் இப்படித்தான் அமையுது. ஆனால் இந்த ரொமான்ஸ் சார்ந்த விஷயங்களை விருச்சிக ராசிக்காரங்க ரொம்பவுமே அக்ரெசிவான நபர்கள். எனி டைம் நான் ரெடி அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நேரம் காலம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பார்ட்னர் ஓகே அப்படின்னா தான் எப்போ வேணாலும் ரெடி அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் தான் இருப்பாங்க. எப்போவுமே அது சார்ந்த எண்ணங்கள் இவங்களுக்குள்ளே வந்து ஊறிக்கொண்டே தான் இருக்கும். ரொமான்ஸ் சார்ந்த விஷயங்களை ரொம்பவுமே ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் என்னென்னா இவங்களுக்கு வந்து சலிப்புத்தன்மை அப்படிங்கிறது ஈஸியாக ஏற்பட்டுடும். கண்டினியூஸாக ஒரு விஷயத்தை வந்து பண்ணிக்கிட்டே இருக்கும்போது, அதுவும் அளவுக்கு அதிகமாக பண்ணிகிட்டு இருக்கும்போது எதுவாக இருந்தாலும் அது வந்து ஒரு சலிப்பை ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரியான நிலைமைகள் இவங்களுக்கு இந்த ரொமான்ஸ் சார்ந்த விஷயங்களும் அடிக்கடி வந்துடுது. ஸோ சலிப்பு இல்லாமல் பார்த்துக்கிறது இவங்க கையில் தான் இருக்கும். பெரும்பாலும் இவங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணையாகட்டும் இல்லை love அண்ட் அஃபெக்ஷன் இந்த மாதிரியான நபர்கள் ஆகட்டும் எல்லாருமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் மந்த புத்தி இருக்கிறவங்களாகத்தான். இவங்களுக்கு ரொம்பவுமே ஆக்டிவாலாம் இருக்க மாட்டாங்க, எதுலேயுமே அவசரம் காட்டவே மாட்டாங்க. எல்லாத்துலேயுமே பொறுமை அப்படிங்கிறதுக்கும் பொறுமை அப்படிங்கிறது டெட் ஸ்லோவாக இருக்கும்.
அவங்க சில நேரத்தில் என்ன பண்ணுறாங்க, என்ன நினைக்கிறாங்க, ஏது பண்ணுறாங்க அப்படின்னே புரியாது. ஏதோ சைக்கோ கிட்ட வந்து சிக்கிட்டோமோ அப்படிங்கிற மாதிரிலாம் சில நேரத்தில் யோசிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு கல் மெதுவாக நகர்ந்து போனால் எப்படி இருக்கும், கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு குணம் பெற்றவங்களாகத்தான் இருப்பாங்க. ஆரம்பத்தில் எல்லாம் ஸ்வீட்டாக தான் போகும். பட் போக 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 இவங்க ரெண்டு பேருக்கும் ஏற்படக்கூடிய அந்த கான்ட்ரவர்சிஸ்னால இவங்க ஒரு சைடில் எல்லாத்துக்குமே இவங்க வந்து பரபரப்பாகவே இருப்பாங்க. பட் ஆப்போசிட்டில் இருக்கவங்க எதையுமே கண்டுக்க மாட்டாங்க. அதுவும் குறிப்பாக இவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னு வரும்பொழுது சுத்தமாகவே கண்டுகொள்ளாதவங்களாகத்தான் இருப்பாங்க. இது வந்து விருச்சிகத்துக்குன்னே ஏற்படக்கூடிய ஒரு சங்கடம் சொல்லலாம். பட் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏன் இப்படி அமையுது அப்படின்னு பார்க்கும்போது முன்னாடி சொன்ன அந்த பேலன்ஸ் தியரி தான். ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்க இயற்கையாக ரொம்பவுமே அக்ரெசிவாக இருப்பாங்க. அவங்க வந்து கட்டுப்படுத்தவே முடியாது. ஒரு காட்டு தீ மாதிரி. காட்டு தீ எவ்வளோ அபாயகரமானதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இது ஒரு சைடில் இருந்து பார்க்கும்போது தனிப்பட்ட முறையில் அவங்க ரொம்பவுமே பவர்ஃபுல்லான ஆட்கள் அப்படி இப்படின்னு எப்படி சொன்னாலும் சரி, ஆனால் லைஃப்பில் கொஞ்சம் பேலன்ஸ் வேணும், கொஞ்சம் ஸ்டெபிளாக இருக்கணும். ரொம்பவுமே பரபரப்பாக அப்படி ஓடிட முடியாது. ஸோ அந்த பேலன்ஸை கொண்டுட்டு வரணுங்கிறக்காக தான் இவங்களுக்கு அப்படி ஆப்போசிட்டான நபர்களாக எதுலேயுமே ஒரு பற்று இல்லாதவங்க மாதிரியும் தெளிவில்லாத மாதிரியும் ஒரு மந்த நிலையில் செயல்படக்கூடியவங்க மாதிரியும் இவங்களுக்கு அமையிறாங்க. ஸோ இது ரெண்டும் கலக்கும் பொழுது தான் அவங்களுக்கு இவங்களும் இவங்களுக்கு அவங்களும் ஒரு துணையாக இருக்க முடியும். அப்போ லைஃப் வந்து ஒரு ஸ்டெபிளாக அமைஞ்சிரும். ஸோ இந்த லைஃப் ஸ்டெபிலிட்டிக்காகத்தான் இந்த மாதிரியான ஆட்களோடு விருச்சிக ராசிக்காரங்க சேர்றாங்க. பட் என்னென்னா எக்ஸ்ட்ரீம் லெவல் ஆப்போசிட் ஆப்போசிட் இருக்கிறதுனால அதை புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமாயிருது. அதிலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் என் லைஃப், என் வாழ்க்கை, என் ரூல்ஸ் அப்படின்னு போயிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் சும்மா செகண்டில் முடிவு எடுத்துட்டு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. லைஃபையே தொலைச்சிட்டு நிற்கக்கூடிய அமைப்புகள் நிறைய பேருக்கு உண்டு. அதில் மேஜராக பார்த்திங்கன்னா இந்த விருச்சிகம் அப்படிங்கிற அமைப்பு, அது ராசியோ லக்னமோ இல்லை மற்ற விஷயங்களோ ஏதோ ஒன்று நிலைகளை இந்த விருச்சிகம் தொடர்புடையவங்க நிறைய பேர் இருக்காங்க. என்ன அப்படின்னா சடனாக முடிவெடுத்துருவாங்க, அதுதான் வாழ்க்கை அப்படின்னு எதுக்குமே அனுசரித்து போகாமல் ஒரு வாழ்க்கையை நடத்தக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு ஏற்பட்டுடுது. சுருக்கமாக சொல்லணும்னா விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கான்ட்ரஸ்டான நபர்கள் தான் கண்டிப்பாக வருவாங்க. அதை ஏற்றுக்கொள்கிறதும் அதை வைத்து வாழக்கொள்ளக்கூடிய திறமை தான் அவங்களுக்கு ஒரு உற்ற துணையாக அமையும். மற்றபடி ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் வெளியில் ஆட்களை தேடுறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. கிடைக்கக்கூடிய ஆட்களை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் எல்லா விஷயங்களும் இருக்குது. அது உங்களுக்கும் சரி, உங்களை நம்பி அல்லது உங்களை விரும்பி வரக்கூடியவங்களுக்கும் அதே நிலை தான். ஏன்னா மற்ற ராசிக்காரர்களுக்கு கூட யாரோ ஒருத்தருக்கு தான் பாதிப்பு அப்படிங்கிறது வரும். ஆனால் விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் சந்தோஷமோ துக்கமோ அது ரெண்டு பேரையுமே அஃபெக்ட் பண்ணிடும். அதனால தான் இந்த விருச்சிகத்தை பார்த்து எல்லாருமே பயப்படுறது. அதான் முள்ளு மேலே விழுந்த சேலை அப்படின்னு சொல்லுவாங்க. முள்ளு மேலே விழுகும் பொழுது முள்ளுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது, சேலைக்கு தான் பாதிப்பு. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தான் விருச்சிகத்துக்கிட்ட அதிகமாக இருக்கும். ஸோ ஓவராலாக விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையாகட்டும் திருமண வாழ்க்கையாகட்டும் உண்மையில் அவங்களுடைய வாழ்க்கை அவங்க கையில் தான் இருக்குது. அவங்களை அனுசரித்து போகக்கூடியவங்க தான் அவங்களுக்கு அமையறாங்க. பட் அதை அவங்க எந்த அளவுக்கு ஏற்றுக்கொண்டு பொது வாழ்க்கை நிலைகளை சுமூகமாக கொண்டுட்டு போகிறாங்க அப்படிங்கிற இவங்களுடைய திறமையை வைத்து தான் இவங்களுடைய திருமண வாழ்க்கை காதல் வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லபடியாக அமைவதும் அமையாமல் இருப்பதும் இருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.